இன்று வளர்பிறை பஞ்சமி என்பதால் என்னை நீ நினைத்தவுடன் நான் வந்துவிட்டேன். நான் எப்பொழுதும் கடனாளியாக இருக்கிறேனே, சிறு கடனாவது இருக்கிறது, அது எப்போ தீர்ந்துவிடும் என்று எண்ணிக்கொண்டே இருக்கிறாய். அதையெல்லாம் தீர்த்து வைக்கவே நான் வந்திருக்கிறேன். எதிரிகள் தொல்லை அதிகமாக உள்ளது, நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று கவலைப்பட வேண்டாம். நான் உன்னுடன் இருக்கும்போது எந்த எதிரியும் உன்னை வீழ்த்த முடியாது. நான் உன்னுடன் இருக்கும்போது யார் உன்னை வீழ்த்த முடியும்? என்னுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் உன்னுடனே இருக்கும். நான் உன்னுடன் இருக்கும்போது பல மடங்கு சக்தி உன்னுடன் இருப்பதாக உணர வேண்டும் நீ. அப்பொழுதுதான் நீ முன்னேறி செல்வாய். தேவையற்ற எதிர்மறை எண்ணத்தை விட்டுவிட்டு தன்னம்பிக்கையுடன் முன்னேறி செல். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்தால் நீ உனக்கு பிடித்த 5 நபர்களுக்கு இந்த பதிவை பகிரவும்.